ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை வச்சு எப்படி நம்ம சட்னி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில், வறுத்த நிலக்கடலை அரை கப், கருவேப்பிலை ஒரு கையளவு, காய்ந்த மிளகாய் 5, மல்லி இலை ஒரு கைப்பிடி. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணி இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கணும். அப்புறமா அதே பேனில் 2 ஸ்பூன் ஆயில், பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணது, பூண்டு 5, தக்காளி 3 கட் பண்ணது, சால்ட் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு பார்த்து போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் மூடி வச்சுருவோம். ஒரு 4 மினிட் ஃப்ரை பண்ணலாம். இப்போ ஃப்ரை ஆகிடுச்சி. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலை மிக்சிங்கை அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக வேண்டாம், ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.